ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தசோபனிஷதுகள் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. 10இல் கடைசி இரண்டான சாந்தோக்கிய உபனிஷதும் பிருகதாரண்யக உபனிஷதும் ரொம்பவும் பெரியவை. மற்ற 8 உபனிஷதுகளையும் சேர்த்தால் எவ்வளவு ஆகுமோ அதைவிட இவை பெரியவை. சாந்தோக்கிய உபனிஷத் என்பது சாமவேதத்தில் சாந்தோக்கிய பிராமணத்தில் இருப்பது. சந்தோக என்பதை குறித்தது சாந்தோக்கியம். சந்தோகன் என்றால் சாமகானம் செய்கிறவன் என்று அர்த்தம். சந்தோகன் கான் என்று தேவாரத்தில் கூட பரமேஸ்வரனை சொல்லியிருக்கிறது. சந்தோக அவஸ்தா என்பதே ஜெண்ட் அவஸ்தா என்றாகி பார்சியர்களின் மதநூலாக இருக்கிறது. கீதையில் கடோபனிஷத் வெகுவாக கையாளப்படுவது போல் பிரம்மசூத்திரத்துக்கு நிரம்ப ஆதாரமாக சாந்தோக்கிய உபனிஷத் மந்திரங்களே இருக்கின்றன என்று சொல்வதுண்டு. சாந்தோக்கியம், பிருகதாரண்யகம் ஆகிய 2 உபனிஷத்துகளிலும் பல ரிஷிகளின் உபதேசங்களை சேர்த்து கொடுத்திருக்கிறது. சாந்தோக்கிய ஆரம்பத்தில் ஓம்காரத்துக்கு உத்கீதம் என்று பேர் சொல்லி அதன் உபாசனையை விவரித்திருக்கிறது. இந்த உபனிஷத்தில் அக்ஷி வித்தை, ஆகாச வித்தை, மது வித்தை, சாண்டில்ய வித்தை, பிராண வித்தை, பஞ்சாக்னி வித்தை போன்ற பல வித்தைகளை சொல்லியிருக்கிறது. இவையெல்லாம் அத்வைதமான பரம ஆத்ம தத்துவத்தை பல வழிகளில் சென்று தெரிந்து கொள்வதற்கு உதவுகிற துவைத்தமான உபாசனைகள். இவற்றுக்கு உச்சியிலே வருவது தகர வித்தை. அகண்ட ஆகாசமாக இருக்கிற பரம்பொருளை ஜீவனானவன் தன் உள்ளுக்குள்ளேயே இருக்கிற சின்னஞ்சிறு ஆகாசத்தில் கண்டுகொள்வதுதான் தகர வித்தை. இந்த உபனிஷத்திலே சுவாரஸ்யமான பல கதைகளை சொல்லி அதன் வழியே தத்துவங்கள் உபதேசிக்கப்படுகின்றன. வெளிப்பார்வைக்கு விசித்திரமாக தோன்றும் பிரம்மஞானியின் போக்கு ரைக்வர் என்பவரின் கதையில் தெரிகிறது. தன்னுடைய கோத்திரத்தை தெரிந்து கொள்ளாத சத்தியகாமன் என்ற ஒரு சிறுவன் அதை ஒழிக்காமல் சொன்னதாலேயே அவனை நல்ல பிராமணனாக கொண்டு கௌதமர் என்ற ரிஷி அவனை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்ட கதை சாந்தோக்கியத்தில் தான் வருகிறது.
சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்ற திருக்குறளுக்கு கதாரூபமாக இது இருக்கிறது. சத்தியகாமனுக்கு உபதேசம் பண்ணுவதற்கு முந்தி குருவானவர் நிரம்ப சோதனைகள் வைக்கிறார். அவருடைய பத்னியே சத்தியகாமனுக்கு பரிந்து கொண்டு பேசுகிறாள். இதையெல்லாம் உபனிஷத்தில் பார்க்கும்போது பழைய கால குருகுல வாசத்தை கண்முன்னால் படம் பிடித்து காட்டின மாதிரி இருக்கிறது. சத்தியகாமனுக்கு நேரெதிராக வித்யா கர்வத்தோடு இருந்த ஸ்வேதகேது என்ற பிரம்மச்சாரிக்கு அவனுடைய தகப்பனாரான உத்தாலகன் ஆருணி அடக்கத்தை உண்டு பண்ணி கடைசியில் ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் தத்துவமசி உபதேசத்தை செய்வதுதான் சாமவேதத்துக்கே உயர்நிலையாக இருக்கிற மகா வாக்கியத்தை சொல்லும் இடம். ஸ்வேதகேதுவைப் போலில்லாமல் சகல வித்தைகளையும் கசடர கற்றிருந்தும் இவற்றால் ஆத்மாவை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று பரிதவித்துக் கொண்டிருந்த நாரத மகரிஷிக்கு சனத்குமாரர் செய்கிற உபதேசமும் இந்த உபனிஷத்தில்தான் வருகிறது. தைத்தரியத்தில் அன்னமயத்தில் ஆரம்பித்து மேலே மேலே கொண்டு போன மாதிரியே சனத்குமாரரும் ஆகார சுத்தியில் ஆரம்பித்து அந்த கரண சுத்திக்கு கொண்டு போய் அப்போதுதான் கட்டுக்கள் எல்லாம் தெரித்து ஆனந்தம், ஆத்ம ஆனந்தம் சித்திக்கும் என்கிறார். உபதேசம் ஒன்றே ஆனாலும் சிஷ்யர்களின் பக்குவத்தை பொறுத்தே ஒவ்வொருவரும் அதனால் பிரயோஜனம் அடைகிறார்கள் என்பதை இன்னொரு கதை காட்டுகிறது. தேவராஜாவான இந்திரன், அசுர ராஜாவான விரோசனன் இரண்டு பேருக்கும் பிரஜாபதியானவர் கண்ணினால் எவன் பார்க்கிறானோ அவனே ஆத்மா என்று ஒரே உபதேசத்தை செய்கிறார். கண், அறிவு முதலான எல்லாவற்றுக்கும் பின் அவற்றுக்கு ஆதாரமாக இருக்கிற வஸ்துவை அவர் இப்படி மறைமுகமாக குறிப்பிட்டார். ஆனால் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இருவரும் தங்களை தாங்களே கண்களால் பார்த்து கொள்ளும்படியாக தோன்றும் தங்களுடைய பிரதிபிம்பங்களையே ஆத்மா என்று அர்த்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். பிரதிபிம்பத்தில் சரீரம்தானே தெரிகிறது, அதனால் சரீரமே ஆத்மா என்று விரோச்சனன் முடிவாக தீர்மானம் பண்ணிவிடுகிறான். அதிலிருந்தே நாஸ்திகவாதம், லோகாதயம், மெட்டீரியலிசம் என்றெல்லாம் சொல்வது அசுரர்களின் கொள்கையாகிவிடுகிறது. இந்திரனும் முதலில் இப்படி தப்பாக நினைத்தாலும் அப்புறம் தைத்திரியத்தில் வருகிற பிருகு அன்னமய கோஷத்திலிருந்து ஒவ்வொன்றாக தாமே பரீட்சித்து பரீட்சித்து ஆனந்தமய கோஷத்துக்கு போன மாதிரி இங்கே இந்திரனும் ஸ்தூல தேகத்திலிருந்து சூஷ்ம தேகமான ஸ்வப்ன சரீரம், அப்புறம் ஸ்வப்னமும் இல்லாத ஆழ்ந்து தூங்குகிற காரண சரீரம் முதலானவற்றை ஆராய்ந்து கொண்டே போய் மாண்டூக்யோபனிஷத்தில் சொன்ன துரியம்தான் ஆத்மா என்று தெரிந்து கொள்கிறான்.
பிருகதாரண்யக உபனிஷத்து எல்லாவற்றிற்கும் கடைசியில் வருவது. பிருகத் என்றால் பெரியது என்ற அர்த்தம். பிருகதீஸ்வரர், பிருகநாயகி என்பவற்றை பெருவுடையார், பெரிய நாயகி என்கிறோம் அல்லவா? உபனிஷத்துகளுக்குள் பெரியது பிருகதாரண்யகம். சாதாரணமாக ஒரு ஆரண்யத்தின் முடிவிலே வருவதுதான் உபனிஷத்து. இதற்கு மாறுதலாக சுக்ல யஜுஸ் சம்ஹிதையிலேயே வருவது ஈசாவாஸ்ய உபனிஷத்து. அதே சுக்ல யஜுஸில் ஒரு முழு ஆரண்யமாக, ஆரண்யகத்தின் கடைசி பகுதியாக மட்டுமில்லாமல் முழு ஆரண்யமாகவே இருக்கிற உபனிஷத்து தான் பிருகதாரண்யகம். இதில் இரண்டு பாடம் உண்டு. மாத்தியந்தின சாகையில் இருப்பது ஒன்று, காண்வ சாகையில் இருப்பது இன்னொன்று. பகவத் பாதாள் காண்வ சாகை பாடத்துக்கே பாஷ்யம் எழுதியிருக்கிறார். இதில் மொத்தம் 6 அத்தியாயங்கள். முதல் இரண்டை மது காண்டம் என்றும், அடுத்த இரண்டை யாக்ஞவல்கியர் பெயரில் முனி காண்டம் என்றும், கடைசி இரண்டை கிலகாண்டம் என்றும் சொல்வார்கள். மது என்றால் ஆனந்த ரசமாக இருப்பது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். எல்லாம் பரமாத்ம ஸ்வரூபம் என்று தெரிந்து கொண்டால் லோகம் பூராவும் ஜீவர்களுக்கு மதுவாக இருக்கும். ஜீவர்களும் லோகத்துக்கு மதுவாக இருப்பார்கள். ஆத்மா சகலத்துக்கும் மது. இந்த விஷயம் மது காண்டத்தில் வருகிறது. பிற்பாடு இதே உபனிஷத்தில்தான் ஆத்மா இப்படி இல்லை இப்படி இல்லை என்று தள்ளி தள்ளி அதை இப்படி இருக்கிறது என்று வர்ணிக்க முடியாது, நமக்கு தெரிந்த எதுவாகவும் அது இல்லை என்று சொல்லி இருக்கிறது. இதற்கு நேதி நேதி வாதம் என்று பெயர். ந இதி என்பது சந்தியில் நேதி என்றாகும். ந இதி என்றால் இவ்வாறு என்று சொல்வதற்கு முடியாதது, சொல்வதற்கு இயலாதது என்று அர்த்தம். முதலில் இப்படி நேத்தி கொள்கைப்படி பிரபஞ்சம், சரீரம், மனஸ் எல்லாவற்றையும் தள்ளிவிட்டுதான் வர்ணனாதீனமான ஆத்மாவை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்ட பிறகு விவகாரத்தில் தோன்றுகிற லோகம், ஜீவர்கள் எல்லாமும் கூட அதே ஆனந்த ரசத்தால் ஆனதுதான் என்ற பாவம் உண்டாகும். இப்போது அநேக இடங்களில் பிரேயர் மாதிரி சொல்லப்படும் அசதோமா சத்கமய மந்திரம் பிருகதாரண்யக ஆரம்ப அத்தியாயத்திலே இருக்கிறது. க்ஷத்ரிய ராஜாவான அஜாதசத்ருவின் கார்கியர் என்ற பிராமணர் உபதேசம் வாங்கி கொண்டது இரண்டாம் அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. அஜாதசத்ரு, ஜனகர் போன்ற ராஜாக்கள் பிரம்ம ஞானிகளாக இருந்திருப்பது இதிலிருந்து தெரிகிறது. இதேபோல் ஸ்திரீகளும் ராஜ சதசில் ரிஷிகளுக்கு சமமாக கேள்விகள் கேட்டு வாதம் பண்ணின பிரம்மவாதினிகளாக இருந்திருப்பதை ஜனகரின் வித்வத் சதசிலே இருந்த கார்கி என்பவளை பற்றி சொல்கிற போது தெரிந்து கொள்கிறோம். யாக்ஞவல்கியரின் இரண்டு பத்னிகளில் ஒருத்தியான காத்தியாயனி சாதாரண லௌகிக ஸ்திரீயாகவும் இன்னொருத்தியான மைத்ரேயி பிரம்மவாதினியாகவும் இருந்ததை இந்த உபனிஷத்து சொல்கிறது. யாக்ஞவல்கியர் மைத்ரேயிக்கு பண்ணின உபதேசம் இந்த உபனிஷத்தில் மது காண்டம் முனி காண்டம் இரண்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்தோடு திருப்பிச் சொல்லப்படுகிறது. அது ரொம்பவும் அழகான கதையும் தத்துவமும் சேர்ந்ததாக இருக்கிறது. யாக்ஞவல்கியர் வீட்டை விட்டு சன்னியாசியாக போவதற்கு உத்தேசம் பண்ணி இரண்டு பத்னிகளுக்கும் சொத்தை பாகம் பிரித்து கொடுக்கிறார். காத்தியாயினி சொத்திலேயே திருப்தி அடைந்து விடுகிறாள். ஆனால் மைத்ரேயோ இந்த சொத்திலெல்லாம் இல்லாத சௌக்கியம் சந்நியாசத்தில் இருக்கிறது என்பதால் தானே இதை விட்டு அதற்கு போகிறீர்கள். அப்படிப்பட்ட அந்த சௌக்கியம் என்ன, அதை எனக்கும் தான் எடுத்துச் சொல்லுங்களேன் என்று கேட்கிறாள். அதற்கு யாக்ஞவல்கியர், நீ எப்போதுமே எனக்கு பிரியமானவளாக இருந்திருக்கிறாய், இப்போது இந்த கேள்வியை கேட்பதால் இன்னமும் அதிக பிரியமானவளாக ஆகிவிட்டாய் என்று சொல்லி உபதேசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பிரியம் என்பது என்ன என்பதையே தத்வார்த்தமாக விஸ்தாரம் செய்கிறார். பதியிடம் பத்னிக்குள்ள பிரியமும், பத்னியிடம் பதிக்குள்ள பிரியமும், இப்படியே புத்திரரிடத்தில் உள்ள பிரியமும் செல்வங்களிடத்தில் உள்ள பிரியமும், எல்லா விதமான பிரியங்களுமே எதனிடம் செலுத்தப்படுகின்றனவோ அந்த பதி, பத்னி, புத்திரர், செல்வம், மற்ற விஷயங்கள் இவற்றின் பொருட்டாக உண்டாவதில்லை. இப்படி பிரியமாக இருப்பதால் ஒருவனுக்கு தன்னிறைவு ஏற்படுகிறதல்லவா? அவ்வாறு தன் ஆத்மாவுக்கு அது சந்தோஷம் உண்டாக்குகிறது என்பதால் தான் எதனிடமும் பிரியத்தை செலுத்துகிறான். அப்படியானால் அந்த ஆத்மா அன்பு ஸ்வரூபமாக இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். அதை மட்டும் பிரித்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் அதுவரை பிரியமாக இருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சந்நியாசியாக போவது. அதை தெரிந்து கொண்ட பின் அதற்கு அந்நியமாக எதுவுமே இல்லை என்று ஆகிவிடும். எல்லாமும் பிரியமானதாகிவிடும். முதலில் சிலதில் பிரியம் வைத்தபோது அதற்கு மாறான வேறு சிலதில் அப்பிரியம் என்று இருந்தது. இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆத்மாவை தெரிந்து கொண்டு விட்டால் ஏற்றத்தாழ்வில்லாமல் எல்லாமே ஆத்மஸ்வரூபம் என்ற உணர்ச்சி ஏற்பட்டு சிலதில் மட்டுமின்றி எதனிடமே துவேஷம் இல்லாமல் எல்லாமே பிரியமானதாகிவிடும் என்று உபதேசம் செய்கிறார்.
இப்படி அவர் சந்நியாசம் வாங்கிக் கொள்ள புறப்படும் முன் ஜனகராஜனின் சபையில் பரமாத்ம தத்துவம் பற்றி ககோளர், உத்தாலகாருணி, கார்கி ஆகியவரிடம் நடத்தின வாதங்களும் அப்புறம் ஜனகருக்கு பண்ணின உபதேசங்களும் முனிகாண்டத்தில் சொல்லப்படுகின்றன. விசிஷ்டாத்வைதத்தில் விசேஷமாக சொல்லப்படும் அந்தர்யாமி கொள்கைக்கு ஆதாரம் உத்தாலக ஆருணிக்கு யாக்ஞவல்கியர் சொன்ன பதிலில் இருக்கிறது. லோகம் முழுக்கவே மாயை என்று அத்வைத்தத்தில் உள்ளபடி சொல்லாமல், லோகம் சரீரம் என்றால் அதற்கு உயிராக உள்ளே பரமாத்மா இருக்கிறார் என்பதுதான் அந்தர்யாமி கொள்கையின் முக்கியமான கருத்து. இதை ஒரு குறிப்பிட்ட நிலையில் யாக்ஞவல்கியர் ஒப்புக்கொண்டு பேசினாலும் மற்ற சமயங்களில் பூர்ணமாக அத்வைத்தம்தான் சொல்கிறார். மைத்ரேயிக்கு உபதேசித்து முடிக்கும் போது பரம அத்வைத்தமாக கொஞ்சம் தனித்து துவைத்தமாக இருந்தாலும் இன்னொன்றை பார்ப்பது, முகர்வது, ருசிப்பது, தொடுவது, கேட்பது, நினைப்பது என்றெல்லாம் ஏற்பட்டுவிடும். ஆனால் ஆத்மாவை அனுபவத்தில் தெரிந்து கொள்கிற போது இந்த எதுவுமே இல்லை. எதனால்தான் பார்வை, கேள்வி, ருசி, வாசனை, எண்ணம் எல்லாமே ஏற்படுகின்றனவோ அதை எப்படி அதை கொண்டு பார்க்கவும் கேட்கவும் ருசிக்கவும் முகரவும் நினைக்கவும் முடியும் என்பதாக அகண்ட ஏக உணர்வு பற்றி தான் சொல்கிறார். ஜலத்தோடு கலந்து ஜலம் மாதிரி பரமாத்மாவுடன் அத்வைதமாக ஒன்றாகி விடுகிறான் என்றே ஜனகருக்கும் அத்வைதமாக உபதேசிக்கிறார். எல்லா ஆசைகளிலிருந்தும் விடுபட்டவன் சரீரத்தில் இருக்கிற போதே பிரம்மமாக இருந்து கொண்டு சரீரம் விழுந்த பிற்பாடு பிரம்மத்தோடு ஐக்கியமாகி விடுகிறான் என்றும் சொல்கிறார். இந்த உபனிஷத்தின் கடைசியில் வருகிற இரண்டு அத்தியாயங்களும் சிதறி கிடக்கிற பல சமாச்சாரங்களை சேர்த்து கொடுப்பதனால் கிலகாண்டம் என்று வழங்குகின்றது. ஒரு வஸ்து சிதைந்து போனால் அது கிலமாகிவிட்டது என்று சொல்கிறோம் அல்லவா? கொஞ்சம் கூட சிதையாமல் பூரணமாக இருப்பதுதான் அகிலம். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.